வணக்கம் நண்பர்களே, நம்ம PRABA A to Z ஜாப்ஸில் வேலைவாய்ப்பு சம்மந்தமான தகவலை தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான ஓப்பனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எம்என்சி குரூப் ஆஃப் கம்பெனியில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் கார் அண்டு பைக்கோடைய ஸ்பேர் பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் தான் பண்ணிகிட்ருக்காங்க. வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நிறுவனத்தில் டைரெக்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்ருக்காங்க. யார் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கு என்ன படிச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் 8th படித்தவங்க, 10th, 12th, ITI, diploma, any degree படித்தவங்க எல்லாருமே தாராளமாக இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான ஒர்க் லொக்கேஷன், அதாவது இந்த நிறுவனம் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த நிறுவனத்தில் அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட், அதாவது வெளியூர்லேருந்து இங்கே வந்து கம்பெனியில் ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா உங்களுக்கான போனஸ் தொகை வந்து 3500 கொடுத்துட்ருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த மாதிரி கொடுத்துட்ருக்காங்க பார்த்தீங்கன்னா, மேல் கேண்டிடேட், அதாவது ஆண்களுக்கு ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு 3 ஷிஃப்ட்டு ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஃபீமேல் பெண்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு ஷிஃப்ட்டு தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட்டு டைமிங் பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த நிறுவனத்தில் ஏஜ் லிமிட், அதாவது வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் மேலுக்கு 18 வயசுலேருந்து 26 வயசுக்குள்ளே இருக்கலாம். பெண்களுக்கு 18 வயசுலேருந்து அப் டு 32 வயசுக்குள்ள இருக்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அப் டு 17,000 வரைக்கும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்திலிருந்து வேறு என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்னால் உங்களுக்கு கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. அது போக இஎஸ்ஐ, பிஎஃப், அதுக்கப்புறம் போனஸ், நியர்பை ஏரியாக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இந்த நிறுவனத்திலேருந்து பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வேலைவாய்ப்பை பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளேல அவங்க நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு எந்த லொக்கேஷனில் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கொண்டு வரணும் எல்லாமே கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் இமீடியட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும், இன்டர்வியூனா இருக்காது. அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வேலை தேடும் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வேலைவாய்ப்பு தகவல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.